உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
காசின்றது என்னது?
ஓகே, அது முக்தி கிடைக்கிற ஒரு இறந்தவங்க.
முக்திலாம் கிடையாதும்மா, ப்ராக்டிக்கலாக பேசுவோம். காசி என்பது சுடுகாடுமா. நீ காசிக்கு போயிட்டீங்கன்னா உன்னுடைய செய்வினை கோளாறுகள் அறிந்துவிடும். இதுதான் விஷயம். 60 வயசுக்கு அப்புறம் காசிக்கு போனோம் அப்படிலாம் கிடையாது. யாருக்காவது திருமணமாகவில்லை, குழந்தை இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு வாரணாசிக்கு டிக்கெட் போட்டு, ஃப்ளைட்டில் டிக்கெட் போட்டு போயிட்டு காசி விஸ்வநாதரை, விசாலாட்சி, அன்னபூரணி, காலபைரவர் அவர்களை தரிசனம் செய்துவிட்டு, காலபைரவர் உத்தரவு இல்லாமல் காசியில் கால் வைக்க முடியாதும்மா.
ம் ம்
நீங்கள் காசி ஒரு தடவை போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் யாருக்கிட்டையும் காட்ட வேண்டாமா.
இப்போ காசிக்கு இந்த ஒரு காலங்களில் நீங்கள் போனீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னா எந்த நாள் சொல்லுவீங்க?
செப்டம்பர்லேருந்து மே வரைக்கும் போகலாம். காசியில் திதி கொடுத்துட்டு வாங்க, மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். பெண் சாபம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும், ஆண் சாபம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அந்த குடும்பம் வந்து விருத்திக்கு வருமா.
காசிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் சார் ஃபாலோ பண்ணணும்?
முதல்ல குலதெய்வ பிரார்த்தனை வேணும். காசி மாநகரில் கால் வைக்கணும் அப்படின்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர்கிட்ட வேண்டணுமா.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க வாஸ்து நிபுணர் ஜெயபிரகாஷ் அவர்கள் தான். அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன். சொல்லுங்கம்மா.
சார், இப்போ நிறைய பேர் வந்து நம்ம புண்ணிய தலம் இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசி, அதற்கு ஈக்குவலாக வந்து ராமேஸ்வரம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சார், ரெண்டுக்குமே வந்து பயணப்படுறவங்க என்ன விஷயங்கள்லாம் நடக்கும், என்னென்ன மாற்றங்கள்லாம் வரும்?
அம்மா, பொதுவாக இந்த காசி அப்படின்னு பேர் எடுத்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து சில விஷயங்கள், இப்போது 90s கிட்ஸுக்கு கல்யாணம் ஆகலை,
ம்
நிறைய பேருக்கு வந்து சார் எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, நான் வந்து செத்துடலான்னு நினைக்கிறேன் சார். சில பேர் ரொம்ப அறிவாளி மாதிரி பேசிகிட்டு இருப்பான்.
ம்
சார் வாழ்க்கையில் டென்ஷனாக இருக்குது சார், ஒன்று செத்துற போகிறேன், இல்லைனா வந்து வேறு எதனா பண்ணிக்க போகிறேன் சார்னு சொல்லுவான். அவர்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய விசேஷம் அப்படின்னா காசிமா.
ம்
இல்லது வந்து கன்னியாகுமரி கடலில் போய் அந்த கடலை முறைச்சி பார்த்துட்டு வந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் அரிசல் முனை போயிட்டு ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அரிசல் முனையில் போயிட்டு அந்த கடல் தண்ணியில் காலை வச்சுட்டு வந்தாலும் நல்லது நடக்கும்.
ம் ம்
இப்போது உதாரணத்திற்கு 35 வயசாயும் கல்யாணம் ஆகலை, அல்லது வந்து ஃபஸ்ட்டு மேரேஜ் வந்து தட்டி போகுது, அல்லது வந்து நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்து அந்த மேரேஜ் நிற்குது அப்படின்னா காசி சென்று வருவது சால சிறந்தது.
ம் ம்
அந்த காசி வந்து இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர் வந்து பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்க, அது நான் ஆமாம், மாந்திரிகம் பண்ணிட்டாங்க.
ம் மாந்திரிகம் இந்த மாதிரியான விஷயம்.
சில பேர் நம்ம தமிழ்நாட்டில் அது மிகவும் நம்புகிறாங்க.
ம்.
மாந்திரிகம் பண்ணிட்டாங்க அல்லது செய்வினை கோளாறுகள் செய்து விட்டார்கள். எதுக்கு பண்ணுவாங்க?
ம். ஒருத்தவங்க வந்து நல்லாவே இருக்கக்கூடாது, அவங்க வளரவே கூடாது அப்படிங்கிற ஒரு இருக்காங்க.
வளரக்கூடாது. அதோடைய சொல்யூஷன் என்ன? அவன் இறந்துடணும், அதானே.
ம். ம்.
அப்போ இறக்கணும்னு சொல்லும் போது காசின்றது என்னது?
ஓகே, அது முக்தி கிடைக்கிற ஒரு இறந்தோடனே.
முக்திலாம் கிடையாதும்மா. நம்ம ப்ராக்டிக்கலாக பேசுவோம். காசி என்பது சுடுகாடுமா.
ஆ.
தில்லை நடத்திலே ஆடக்கூடியவர் தான் சிவபெருமான். அந்த இடம் வந்து சுடுகாடு, தில்லையம்பதி. அப்போ வந்து சுடுகாட்டுக்கு சென்று வந்தால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும்.
ம்.
சுடுகாட்டுக்கு போயிட்டா என்ன அர்த்தம்?
ம்.
செத்தவன் தானே சுடுகாட்டுக்கு போவான்.
கண்டிப்பா.
நீ காசிக்கு போயிட்டீன்னா உன்னுடைய செய்வினை கோளாறுகள் அறிந்துவிடும்.
ம்.
இதுதான் விஷயம், இதுதான் உண்மை. இதுதான் பெரியவர்கள் சூட்சமமாக சொல்லி வைத்தார்கள்.
ம்.
அதே மாதிரி வந்து 60 வயசுக்கு அப்புறம் காசிக்கு போனோம் அப்படிலாம் கிடையாது. யாருக்காவது திருமணமாகவில்லை, குழந்தை இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு வாரணாசிக்கு டிக்கெட் போட்டு, ஃப்ளைட்டில் டிக்கெட் போட்டு போயிட்டு காசி விஸ்வநாதரை, விசாலாட்சி, அன்னபூரணி, அங்கே இருக்கக்கூடிய காலபைரவர் அவர்களை தரிசனம் செய்துவிட்டு, காலபைரவர் உத்தரவு இல்லாமல் காசியில் கால் வைக்க முடியாதுமா.
ம். ஓகே.
அங்கே நடக்கக்கூடிய கங்கா ஹாரத்தி 6 o'clock நடக்கும்.
ம்.
ஆரத்தியை பார்க்கறதுக்கு நம்ம வந்து போட்டில் கூட உட்காந்து பார்க்கலாமா. அந்த ஆரத்தி நமக்கே எடுக்கிற மாதிரி இருக்குமா, அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
ம்.
காசியில் நான் உணர்ந்த அனுபவம், மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடி அவர்கள், அவரு கூட நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் அந்த இயக்கத்தில் கூட.
ம்.
ஆனால் அவர் காசி மாநகரை ஒரு மிகப்பெரிய எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ்மா, கிரானைட்டில் இழைச்சி வச்சுருக்காங்கம்மா.
ம்.
அது ஒரு மால்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீலிங்கு, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீலிங்மா. காசிக்கு நான் போய் உணர்ந்த ஒரு மிகப்பெரிய விஷயம், அங்கே வந்து எந்த கட்டணமும் கிடையாது,
ம். எல்லாமே இலவசமாக தான் கிடைக்கும்.
எல்லாமே இலவசம்தாம்மா.
ஓகே.
ஃப்ரீயாக நம்ம ஒரு 5-6 இடத்துல இருந்து வந்து மணிகர்ணிகா காட் வழியாகவும் வரலாம், இப்படி ரோட் சைடும் வரலாமா.
ம்.
4-5 வழியாக வந்து காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யலாம்.
ம்.
மிகப்பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் அங்கே கிடைக்கிது. எனக்கு கிடைச்சிருக்கு. நான் காசி போனதுக்கப்புறம் தான் எனக்கு திருமணம் நடந்தது.
ம்.
நீங்கள் காசி ஒரு தடவை போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் யாருக்கிட்டையும் காட்ட வேண்டாமா,
மாற்றங்கள் அதுவாகவே தானாலே நடக்கும்.
நடக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் சார் பாருங்கள் சார், சனி 7ல் வந்துட்டான், குரு பார்க்குறானா, கேது பார்க்குறானா, அவன் பார்க்குறானா, இவன் பார்க்குறானான்னு யாருக்கிட்டையும் காட்ட வேணாமா.
ம். ஓகே.
காசி போயிட்டு அங்கேருந்து இருக்கக்கூடிய திரிவேணி சங்கமம், அலகாபாத் திரிவேணி சங்கமம் போயிட்டு அங்கே வேணி தானம் கொடுத்துட்டு அந்த யமுனா, கங்கா, சரஸ்வதி நதி வந்து கீழே இருந்து வருமா.
ம்.
கங்கா அங்கே ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் அலகாபாத்தில்.
கண்டிப்பா. ம்.
நான் உணர்ந்திருக்கேன். நான் சொன்னேன், நான் இறங்கி குளிக்கட்டான்னு கேட்டேன். அங்கே அந்த போட்டில் இருக்கக்கூடியவங்க சொன்னாங்க, அந்த நடு ஆற்றுல நீங்கள் விழுந்தினா நான் உன்னை வந்து ஹிமாலயா கிட்ட தான் தூக்கணும், அந்த ஃபாஸ்டில் அடிச்சுட்டு போகுது அது.
ம். ஓகே.
அதனால ஜாக்கிரதையாரு, எங்கே தூக்கணும்னே தெரியாதுன்னுட்டாரு.
ஓகே.
அவ்வளோ ஃபாஸ்ட்டுமா.
ஓகே. இப்போ எல்லாருமே வந்து ஒரு சில இடத்துக்குலாம் போகணும்னா அந்த சீசன் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தந்த நேரங்கள்ல இந்தந்த காலங்கள்ல போனா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ காசிக்கு இந்த ஒரு காலங்கள்ல நீங்க போனீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னா எந்த நாள் சொல்லுவீங்க?
செப்டம்பர்லேருந்து மே வரைக்கும் போகலாம். ஏன்னா ஜூன் ஜூலை அந்த பக்கம் வந்து மழை சீசன் நினைக்கிறேன்.
ஓகே.
செப்டம்பர்லேருந்து நீங்கள் மே வரைக்கும் போகலாம். மிகப்பெரிய மாற்றங்கள். காசிக்கு போக போகிறேன் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு தடங்களாகும்.
ம்.
ரெண்டாவது நீங்கள் முயற்சி செஞ்சு தான் போகணும். காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்த பின்பு, விசாலாட்சியை பார்த்த பின்பு, அன்னபூரணியை பார்த்த பின்பு, கால பைரவரை தரிசனம் செய்துவிட்ட பின்பு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் அங்கேயே நடக்க ஆரம்பித்து விடும். அங்கே வந்து ஆயிரக்கணக்கான பிணங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் பிண வாடையே அடிக்காதுமா.
ம். ம்.
எனக்கு சொன்னாங்க. சரி நான் இருந்தாலும் போய் டெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், மணிகர்ணிகா காட்லேயும் ஹரிச்சந்திரா காட்லேயும் தான் வந்து பிணங்கள் எரிக்கப்படும்.
Okay okay.
Manikarnika காட்டில் தான் வந்து நமக்கு பித்ரு அந்த தோஷ நிவர்த்திலாம் பண்ணுவாங்க.
ஆ.
21 பிண்டம் வச்சு நமக்கு யாரெல்லாம் நமக்கு பிடிக்குதோ, அப்பா அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் பேரை சொல்லி, அல்லது மிகப்பெரிய நமக்கு பிடித்தவர்கள் இறந்தவர்கள் பேரை சொல்லி நம்ம அங்கே பித்ரு தோஷ நிவர்த்தி பண்ணலாமா.
ம். ம். ஓகே.
நான் ஒரு 21 பேருக்கு மேலே சொல்ல சொன்னாங்க. எனக்கு ஒரு 10 பேருக்கு மேலே சொல்லிவிட்டு நமக்கு பிடிச்ச பேர்லாம் சொல்லிட்டு இருந்தேன். எஸ்பிபி சார் சொன்னேன், ஜெயலலிதா அம்மா பேர் சொன்னேன், இன்னும் நிறைய பேர்லாம் சொல்லி பித்ரு தோஷ நிவர்த்தி செஞ்சோமா.
ஓகே.
அது மிகப்பெரிய மாற்றங்கள் 2022 எனக்கு நடக்க தொடங்குச்சு.
ஓகே.
அதை வந்து நான் மக்களுக்கு சொல்கிறேன், தயவு செய்து காசிக்கு ஒரு முறையாவது சென்று வாருங்கள்.
ம்.
மிகப்பெரிய மாற்றங்கள், உச்சக்கட்ட பிரம்மாண்டமான மாற்றம் நமக்கு நடக்கும்.
ஓகே.
நீங்கள் காசியை பார்த்துட்டு ராமேஸ்வரத்தை பார்த்தே ஆகணுமா.
ம்.
ராமேஸ்வரம் என்பது மிகப்பெரிய புண்ணிய கஷேத்திரம். காசிக்கு நிகர் ராமேஸ்வரம். ஆனால் Kashi is the ultimate.
ம்.
Sivan 24/7 காசியில் இருக்கார்.
ஓகே.
ராமேஸ்வரத்தில் இல்லையான்லாம் என்ன கேட்கக்கூடாது. 24/7 சிவன் வந்து காசியில் இருக்கார். 24/7 திருச்செந்தூரில் முருகர் இருக்கார். பழனியில் 24/7 முருகர் இருக்கார். நீங்கள் வந்து இங்கே இல்லையா முருகர், அங்கே இல்லையா முருகர், திருப்பரங்குன்றத்தில் இல்லையா அப்படின்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா நான் உணர்ந்த விஷயம்மா, ராமேஸ்வரம் வந்து மிகப்பெரிய புண்ணிய கஷேத்திரம். அங்கேயே நம்ம வந்து பித்ருதோஷ நிவர்த்தி பண்ணலாம்,
ஆமா, எல்லாருமே பொதுவா வந்து பித்ருக்களுக்கு வந்து திதி கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாருமே ராமேஸ்வரத்துல தான் பொதுவா பண்ணா அவங்க நேரடியா வந்து பித்ருக்களுக்கே வந்து சென்றடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு
சென்றடையும் சொல்கிறாங்க. என்னுடைய ரிசர்ச் படி காசியில் பண்ணால் 100% நடக்குது.
ம். ம்.
கயாவில் பண்ணாலும் நடக்குது.
ஓகே.
ஆனால் பெஸ்ட்டு காசி.
ஓகே.
ராமேஸ்வரத்தில் பண்ணுறத விட நீங்கள் காசியில் பண்ணுங்கள் பணம் இருந்தால்.
ம்.
அல்லது ராமேஸ்வரத்தில் பண்ணுறதா இருந்தாலும் it's well and good. Ramanatha Swami, Parvathavardhini தாயார், சிவசக்கரத்துக்கு மேலே அம்பாள் நிற்பாமா ராமேஸ்வரத்தில்.
ம். ம்.
ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒரு கோவில். அது 51 சக்தி பீடங்களில் ஒரு கோவில்.
ம்.
அந்த கோவில் 1212 தூண்கள் அந்த கோவிலில் இருக்குது. 690 அடி நீளம், 435 அடி அகலம் அந்த கோவிலுடைய வரைபடம்.
ம். ஓகே.
அங்கே வந்து முதல் தீர்த்தம் வந்து அக்னி தீர்த்தம்.
ம்.
கடலில் தான் குளிக்கணும். ஒரு கிலோமீட்டருக்கு கடல் வந்து அலையே வராது ராமேஸ்வரத்தில். அந்த அக்னி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு 22 தீர்த்தம் இருக்குது
ம்.
ராமேஸ்வரம் அந்த கோவிலுக்குள்ளே. இப்போ 22 தீர்த்தத்தில் தண்ணி வாரி கொட்டுறானுங்க ஊத்துறாங்களான்னு தெரியல.
ஓகே.
அந்த 22 கிணறு தண்ணியும் நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன்.
ஆனா அது ரொம்ப அந்த தீர்த்தம் வந்து ஓகே.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குமா. 22 தண்ணியுமே வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். முதல் தீர்த்தம் நீங்கள் வெளியில் வந்து அக்னி தீர்த்தம், இரண்டாவது கோவிலுக்குள்ளே வந்து மகாலட்சுமி தீர்த்தம், சாவித்திரி தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், அதுக்கப்புறம் வந்து சங்கு தீர்த்தம், சக்கர தீர்த்தம், சேது மாதவ தீர்த்தம், நல தீர்த்தம்.
ம். ம்.
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நீல தீர்த்தம், கவிய தீர்த்தம், கவாட்ச தீர்த்தம், கந்தமாதன தீர்த்தம், அதுக்கப்புறம் பிரம்மஹத்தி தீர்த்தம், கங்கா தீர்த்தம், யமுனா தீர்த்தம், கயா தீர்த்தம், சர்வ தீர்த்தம், சிவ தீர்த்தம், சத்தியாமிருத தீர்த்தம், சந்திர தீர்த்தம், சூரிய தீர்த்தம்.
ம். ம். ம்.
கடைசியாக வந்து ஒரே ஒரு சின்னதாக ஒரு 2-3 சொட்டு கொடுப்பாங்க, கோடி தீர்த்தம்.
ம்.
இதுதான் 22 தீர்த்தம். அக்னி தீர்த்தத்தை தவிர இந்த 22 தீர்த்தமும் டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அங்கே ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னா தனியாகவே வாளியில் எடுத்து தண்ணி இறைப்பாங்கம்மா. மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். ராமேஸ்வரம் நீங்கள் எத்தனை வாட்டி போயிட்டு வரீங்களோ அத்தனை வாட்டியும் நல்லது.
Okay sir. இப்போ பொதுவாக வந்து நம்ம ராமேஸ்வரம் போனோம் அப்படின்னா அக்னி தீர்த்தத்தில் வந்து குளிக்காம யாருமே வரமாட்டாங்க. ஸோ இதை தவிர இந்த 22 தீர்த்தத்துல வேற எந்த தீர்த்தத்துல குளிச்சா ரொம்ப நல்லது அப்படின்னா வேற எந்த தீர்த்தம் சார்?
அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நிறைய பேர் ஜோதிடர்கள் நண்பர்கள் வந்து சில முக்கியமான தீர்த்தங்கள் பிரம்மஹத்தி தீர்த்தத்தில் குளிச்சா நல்லதுன்னுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கடலில் குளித்து விட்டாலே உங்களுக்கு சர்வதோஷ நிவர்த்தின்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் அக்னி தீர்த்தம்.
ம்.
22 கிணறுல இப்போ 20 கிணறு தான் கொடுக்குறானான்னு தெரியல.
ம்.
22 கிணறும் மிகப்பெரிய விசேஷம். கோடி தீர்த்தம் வந்து தண்ணியில் எடுத்து ஊற்ற மாட்டாங்க. சின்னதாக ஒரு சொம்புல இப்படி கையில் தான் இப்படி சொட்டு மாதிரி விடுவாங்கம்மா. மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும்.
ம்.
காலையில் 5 to 6 ஸ்படிகலிங்க பூஜை நடக்குமா ராமேஸ்வரத்தில்.
ஆ.
மூலவரை காட்ட மாட்டாங்க 5 to 6. அந்த ஸ்படிகலிங்க பூஜைக்கு டிக்கெட் வந்து 50 ரூபா.
ம்.
அந்த சுவாமியை பார்க்குறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருப்பார், ஸ்படிகலிங்கத்தை பார்க்குறதுக்கு. அதற்கப்புறம் நீங்கள் காசியிலேருந்து கங்கா தீர்த்தத்தை கொண்டு வந்தால் அங்கே உள்ளே இருக்கக்கூடிய ஐயமாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது அந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் அபிஷேகம் பண்ணுவாங்க.
ம்.
மணலால் செய்யப்பட்ட சிவலிங்கம் சீதையால். இதுதான் அந்த இடத்துல மிகப்பெரிய விசேஷம். அந்த ராமேஸ்வரத்துலேயும் காசிலையும் திதி கொடுப்பது சால சிறந்தது. நான் மறுபடியும் சொல்கிறேன், காசியில் திதி கொடுத்துட்டு வாங்க, மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். பெண் சாபம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும், ஆண் சாபம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அந்த குடும்பம் வந்து விருத்திக்கு வருமா. இது எங்களுக்கு நடந்தது.
ஓகே. ஓகே.
எனக்கு எப்போனா போர் அடிச்சதுன்னா நான் வந்து அரிச்சல் முனை போயிடுவோமா.
ம்.
அங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டருமா.
ஓகே.
தனுஷ்கோடின்னு பேர் அந்த ஊருக்கு.
ஆமாம்.
கடல் கொண்டு போன ஊர் அது. அதனால் அந்த இடத்துக்கு கடல் வந்து அங்கே சுத்தமாக இருக்கும்.
ம்.
நல்ல மனிதர்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தால் மிகப்பெரிய அந்த முடியுது இல்லையா, அதோட முடிஞ்சு 16 கிலோமீட்டர் இலங்கை.
ஆமாம்.
அந்த இடம் தண்ணி நல்லா இருக்கும். அங்கே போயிட்டு கால் வச்சுட்டு வந்தால் நன்மைகள் நடக்கும்.
Okay sir. இப்போ பொதுவாக வந்து நம்ம காசிக்கு போகிறோம் அப்படின்னா அதுக்கு சில தடங்கல்கள் வருது. என்னால் காசிக்கு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் 3 வருஷமாக நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், என்னால் போகவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கு முன்னாடி காசிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு என்னென்ன விஷயங்கள் சார் ஃபாலோ பண்ணணும்?
என்ன விஷயம்? நல்ல கேள்விமா அது. காசிக்கு நான் போகணும்னு சொல்லிட்டு 2 வருஷமாக ட்ரை பண்ணேன், எனக்கு நடக்கலமா.
ம்.
முதல்ல குலதெய்வ பிரார்த்தனை வேணும், குலதெய்வம் வழி கொடுக்கணும்.
ம்.
இரண்டாவது, காசி மாநகரில் கால் வைக்கணும் அப்படின்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர்கிட்ட வேண்டணுமா. நான் வேண்டினேன், காசிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டினேன்.
ம்.
அப்புறம் நான் அதுக்கடுத்து நான் காசிக்கு போகணும் வேண்டின ஒரு கோவில் வந்து
ம்.
மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மதுரையில். சனி தான் மீனாட்சி, சுந்தரேஸ்வரர் தான் குரு. குருவும் சனியும் அங்கே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய காரணத்தால் அந்த கோவிலுக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர்னு பேருமா.
ம்.
அந்த கோவிலில் வேண்டினதுக்கு அப்புறம்தான் எனக்கு காசி போகக்கூடிய வாய்ப்பே எனக்கு அமைந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் காசி மாநகரில் கால் வைக்கிறேன். கால் வச்சதுலேருந்து இப்போ நல்லா இருக்குமா.
Okay sir.
மிகப்பெரிய சுபிக்ஷமான சில விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
யாருமே வந்து அந்த பிளாக் மேஜிக்லாம் நம்ப வேணாம். என்னை பொறுத்த வரைக்கும் காசிக்கு போயிட்டு வந்தாலே போதுமா.
இப்போ பொதுவாக நம்ம காசிக்கு பயணப்படுறோம் அப்படின்னா அதுக்கான பயணம் வந்து முழுவதுமாக முடியறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு காசிக்கு போகணும், அங்கேருந்து தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து ராமேஸ்வரத்தில் வைக்கணும், அப்புறம் ராமேஸ்வர தீர்த்தத்தை வந்து திரும்பவும் காசியில் கொண்டு போய் வச்சா மட்டும்தான் அந்த காசி பயணம் வந்து முழுமையடையும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அது வந்து அவர்களுடைய மனசுக்கு உட்பட்டது.
ம்.
ஏன்னா நான் ப்ராக்டிக்கலாக என்னுடைய ஃபீல்டில் நான் ப்ராக்டிக்கலாக பேசுகிறது, நம்ம போய் நம்மளுடைய சுவாமி வந்து நீ இப்படிலாம் வருத்திக்கிட்டு தான் நீ வந்து எனக்கு நல்லது பண்ணாதான் உனக்கு நல்லது பண்ணணும்னு சொன்னதில்லை. அமெரிக்காவில் எவனா காசிக்கு போகிறானா, லண்டனில் எவனா காசிக்கு போகிறானா, நம்மளுடைய ஊரில் நம்ம மன திருப்திக்கோசரம் காசிக்கு போகிறோம், ராமேஸ்வரம் போகிறோம், திருப்பியும் போய் நான் காசிக்கு போயிட்டு தான் முடிச்சுட்டு வருவேன்றது வேஸ்ட் ஆஃப் டைம்.
ம். ம். டைரக்டா நம்ம அங்க போய் பார்த்தாலே போதும் அப்படின்னு.
சில தோஷ நிவர்த்திக்கோசரம் தான் நான் காசி ராமேஸ்வரம் சொல்கிறது.
ம்.
பெண் தோஷம் இருந்தால் நிவர்த்தி ஆகும், குழந்தை பிறக்கவில்லை என்றால் அந்த இடத்துக்கு போனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ம்.
கல்யாணம் ஆகலை, 35 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலை, 90s கிட்ஸ்னால் காசிக்கு போனால் வித்தின் 7 மந்த்ஸில் உங்களுக்கு நிச்சயதார்த்தம் ஆகிடும்.
ம். வருஷத்துல நம்ம ஒரு நாளாவது இல்ல வாழ்க்கையில ஒரு நாளாவது நம்ம இந்த இடங்களுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படக்கூடிய ஒரு இடங்கள் தான் வந்து காசி ராமேஸ்வரம். ஸோ அதை பத்தின முழு விவரங்களை எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, வாழ்க வளமுடன். நீங்கள் காசியில் கால் வைக்கணும் அப்படின்னா மதுரை மீனாட்சியை வேண்டுங்க, காசி போயிட்டு வந்துடலாம்.
கண்டிப்பா.
திருச்செந்தூர் செந்திலாண்டவனை வேண்டுங்க, காசி போயிட்டு வந்துடலாமா. இன்னொரு விஷயம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கிட்ட கேட்டால் காசி போயிட்டு வந்துடலாம்.
ம். ஓகே சார், கண்டிப்பா இதுக்கப்புறம் காசி போகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க சார் கண்டிப்பா இந்த கடவுள்களெல்லாம் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா டைரக்டா நம்ம காசி போயிட்டு ஒரு தடவையாவது வந்து பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு.
நிச்சயமாம்மா. அது ஏன்னா நான் படித்தது வந்து பிராமணர் ஸ்கூல்மா, Sri Ahobila Madam oriental higher secondary ஸ்கூல்னு சொல்லிட்டு வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்குது.
ம்.
நான் சின்ன வயசுலேருந்தே இதுலெல்லாம் வந்து அவர்கள் சொல்லி கொடுத்த ஒழுக்கத்தை கடைபிடித்த காரணத்தால் தான் நான் இந்த ஃபீல்டுக்கே வந்தேன்.
Okay sir. Sir நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, வாழ்க வளமுடன்.